அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே.
ஐந்து எழுத்தின் ரகசியம் இதுதான்.
மத சன்மார்க்கத்தில் வருகின்ற சிவாயநம என்பதற்கான பொருள்: பூர்வத்தில் சீபதி, வா சக்தி, யா சீவன், நா துரோதை, மா மாமாயை. இதேபோல் பூர்வ பூர்வத்தில் சி எல்லாமுடையது, வா அபிந்தமாகிய அருள், யா ஆன்ம சிற்சபை, நா சீவன், மா பசு, உத்தரம் ஏம சித்தி, உத்தரோத்தரம் தேக சித்தி. அதாவது மத சன்மார்க்கத்திலும் பொன் செய்யும் ஆற்றலும் உடம்பை தேக சித்தி பண்ணி சுத்த தேகியாகி வாழும் ஆற்றலும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் மத சன்மார்க்கத்தில் பெறக்கூடிய ஆற்றல்கள் எல்லாம் அந்த மார்க்கத்தின் தலைமையாகிய கர்த்தா மூர்த்தி ஈசுரன், பிரமம் சிவம் முதலிய தத்துவங்களின் காலப்பிரிமாண பரியந்தம் வரை இருக்கும். அதற்கு மேல் அது அழிந்துவிடும். இதனால் தான் சிவாய நம மந்திரம் பயனற்றது என்றும் சுத்த சன்மார்க்கமே சிறந்தது என்று கூறுகிறார் அருட்ஜோதி வள்ளலார்.